Hi, hello, welcome to Jaes Wiki podcast. வாரம் வாரம் ஒரு Podcast பண்ணணும்னு நினச்சது போய் மாதத்துக்காவது ஒரு Podcast பண்ணிடணும்னு நினைக்கிற அளவுக்கு நம்மளோட டைமும் சுச்சுவேஷனும் இருக்குது. அந்த வகையில் இந்த மாதத்தோட பாட்காஸ்ட்டாக இந்த எபிசோடு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு நம்மள நம்மளே சொல்லி தேத்திக்குவோம். ஏன்னா ஒரு Podcast பண்ணுறதை விட அதை ப்ராசஸிங் பண்ணி அதை எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறதுல தான் ரொம்ப டைம் இருக்குது. அதனாலேயே நம்ம ஒரு Podcast பண்ணணும், ஒரு எபிசோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சாலே நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒன் டேவாக தேவைப்படுது. அப்படி அந்த 9 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு டைம் ஸ்பேஸ் கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வரத்துக்கே நமக்கு ஒரு மாமாங்க ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெக்கார்டிங் பண்ணுறப்போ அதுக்கான என்விரான்மெண்ட் இருக்குது, அதுக்கான ஒரு ஆம்பியன்ஸ் வேணும். ரொம்ப நாய்ஸியான சுச்சுவேஷனில் ஒரு எம்ஜினா மாரி ஒரு தனி ஸ்டூடியோ வச்சு நாய்ஸ் இல்லாமல் ஒரு சவுண்ட் ப்ரூஃப் ஒரு ஸ்டூடியோ வச்சு பேசுகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய அதிகாரிகள் கிடையாது. அதனாலேயே இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எப்போ ஒன்று கூடி எல்லா சுச்சுவேஷனும் ஒரே நேர்கோட்டில் வருதோ அப்போ தான் இந்த Podcast வர வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு என்பதையும் என்னுடைய ஃபாலோவர்ஸான உங்களுக்கு சொல்வதில் விளக்குவதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படியாவது மன்னிச்சு விட்ருங்கப்பா, அதுக்காக தான்ப்பா இவ்வளோ பெரிய எக்ஸ்கியூஸு. இந்த Podcast பார்த்தீங்கன்னா எப்படி கரெக்டாக இந்த மாதத்திற்கான கோட்டாவை நிறைவு செய்யுது அப்படின்னா அதற்கு காரணம் 2 விஷயம். அதை வந்து ப்ளூ சட்டை மாறின நான் பாணியில் சொல்லணும்னா, இந்த Podcast எதுக்குன்னா தங்கலான் மற்றும் Mari Selvaraj இயக்கத்தில் வந்திருக்கிற வாழை ஆகிய படத்தை பற்றியும் அதனால் ஏற்பட்டிருக்கும் சில சர்ச்சைகளை பற்றியும் பேச போகிறதில்ல. இந்த 2 படத்தை பற்றி சோஷியல் மீடியாவில் ஏற்பட்டிருக்கும் பல பஞ்சாயத்துகள், விமர்சனங்கள், இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய மக்களுடைய மனநிலை என்ன, அதாவது சோஷியல் மீடியாவில் இவர்கள் வைக்கும் விமர்சனம் பின்னால் இருக்கும் மனநிலை என்ன, அதை பற்றி தான் இந்த Podcast நம்ம பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்படி தான் இதை பேசி ஆகணும். ஏன்னா படத்தை பற்றி விமர்சனம், அந்த படத்துக்கு இவங்க வைக்கக்கூடிய எதிர்கருத்து அப்படி தானே இருக்கணும். இது வந்து அப்படி இல்லை. பொதுவாகவே Pa.Ranjith, Mari Selvaraj இவங்க 2 பேர் படம் வந்தாலே ஒரு கூட்டமாக கிளம்பி அந்த படத்தோட மேக்கிங்கை வந்து விமர்சிக்காமல் அந்த படத்தை சொல்ல வர கருத்துக்களையும் அதை சார்ந்து இருக்கவங்களையும் விமர்சிக்கிறது, தாக்குறது, அதை பற்றி சோஷியல் மீடியாவில் வந்து தேவையற்ற விமர்சனங்களை வந்து பரப்புறது, இதை வந்து ஒரு இன்டென்ஷனலாக செய்யக்கூடிய சில குழுக்கள் இருக்காங்க. அவங்க இப்போ வந்து இவ்வளோ நாளாக தெரியல, இப்போ இந்தியன் 2 வரப்போ எல்லா விமர்சனம் அதை பற்றி பேசுகிறப்போ டக்குன்னு இந்த படத்தை பற்றி பேசுகிறப்போ இப்போ தனியாக தெரியுறாங்க. அவங்கள பற்றி தான் இந்த Podcast இல் நம்ம பேச போகிறோம். ஒருவேளை தெரியாதவங்களுக்கு இந்த பாலிடிக்ஸ் என்னன்னு தெரியாதவங்களுக்கு இந்த Podcast மூலமாக தெரிஞ்சுக்கங்க. அதுக்காக தான் மெயினாக இதை வந்து பேசணும் அப்படின்னு நினச்சது. பேச வேண்டிய சுச்சுவேஷனும் இதனாலே ஏற்பட்டது. ஸோ இந்த சர்ச்சைகளை பற்றிலாம் இந்த Podcast இல் விரிவாக கேட்போம் வாங்க.
என்னப்பா வாங்க போவோமா?
Pa.Ranjith படம் வந்தாலே இல்லை, Pa.Ranjith படம்னாலே சர்ச்சை தான், விமர்சனம் தான், எதிர்குரல் தான். அதுக்காக படத்தில் வந்து அவர் சர்ச்சைக்குரிய காட்சிகளை வைக்கிறாரு, இல்லை வசனங்களை வைக்கிறாரு, இல்லை சில விஷயங்களை பேசுகிறாருன்னு அர்த்தம் கிடையாது. அவருடைய படம் வந்தாலே அதை வந்து சர்ச்சையாக்கணும், அதை விமர்சனத்துக்குள்ளாக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக சில கும்பல் வந்து இயங்குது. முன்பெல்லாம் அந்தமாரி ஆட்களுடைய குரல்கள் அங்கொன்று இங்கொன்றுமா இருந்துச்சு. இப்போ ரொம்ப தெளிவாக ஆர்கனைஸ்டாக அவங்க வந்து ஒன்று சேர்ந்து கரெக்டாக அவங்க விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் வந்து எழுப்புறதுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்க முடியும்? Pa.Ranjith துக்கும் அவங்களுக்கும் வாய்க்க தகராறு இருக்கும், இல்லை இரண்டு பேருக்கும் கருத்து வேற்றுமை இருக்குமா அப்படிலாம் கேட்டால் இல்லை. இதில் எல்லா விஷயமும் இருக்குது. அரசியல், அதை ஒட்டி சமூகம், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து சுற்றி சுற்றி வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று பிணைஞ்சிருக்கு. நீங்கள் அரசியலை பற்றி பேசும்போது கேள்வி எழுப்புனீங்கன்னா அவங்க சினிமாவுக்குள்ளே போயிடுவாங்க. சினிமாவை பற்றி நீங்கள் கேள்வி எழுப்புறீங்க அப்படின்னா அவங்க உடனே அங்கேருந்து ஜம்ப் பண்ணி சமூகத்துக்குள்ளே போயிடுவாங்க. சமூகத்துக்குள்ளே இருக்கிறத பற்றி நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க உடனே அங்கேருந்து ஜம்ப் பண்ணி அரசியலையும் சமூகத்தையும் இணைச்சி அப்படியே சினிமாவுக்குள்ளே வந்துடுவாங்க. திருப்பி இதேமாரி போடுறப்ப இது ஒரு லூப் மாரி திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். சார்லி ஃப்ரெண்ட்ஸ் படத்தை சொல்கிற மாதிரி இவர் தான், இவருக்கு இதுதான் வேலை அப்படின்னு டெம்ப்ளேட்டாக எப்போ இவருடைய படம் வந்தாலுமே இந்தமாரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கடைசியாக அமைதியாக இருந்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா அது வந்து சார்பட்டா பரம்பரை தான். சரி, ஏன் Pa.Ranjith படங்களை அவங்க வந்து எதிர்க்கிறாங்க, அவர் படத்தை வந்து நுணுக்கமாக பார்த்து பார்த்து விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே, அவருடைய படத்தில் காட்டப்படும் சில நிகழ்ச்சிகளும் சரி, வசனங்களும் சரி, சாதாரண ஆடியன்ஸ் புரியாமல் இருக்கலாம். ஆனால் பார்க்க வேண்டியவங்க பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப அஃபென்சிவாக இருக்குது. அஃபென்சிவ்னா புண்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவங்க செஞ்சுட்டு வர விஷயங்களை வந்து எதிர்க்கிற மாதிரி, அதை வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரி, அதற்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்து காட்டுற மாதிரி, அதை வந்து ரொம்ப அவங்க வந்து அஃபண்ட் ஆகுறாங்க. அஃபண்ட்டுனா ரொம்ப இப்போது சில பேர்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் மத உணர்வை புண்படுத்திட்டாங்க, எங்களுடைய நம்பிக்கையை புண்படுத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்களா. அந்த புண்படுத்திட்டாங்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியல. அது வந்து பிளாஸ்பெமின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாரி வந்து இழிவுபடுத்துறதில்ல. அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை சரியாக ஒரு விஷயத்தை பேசினாலே அதை வந்து புண்படுத்துகிற மாதிரி. பெரியார்லாம் இப்படி தான் வந்து கார்னர் பண்ணாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, Pa.Ranjith வந்து இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து புண்படுத்திட்டான்னு வெளியே சொன்னால் சினப்புலதனமாக இருக்கும், அதை நம்மளே நம்மளை வந்து அந்த அஃபென்சிவை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிருங்கிறதுனால வேறு வேறு வடிவங்களில் உட்காந்து யோசித்து அவங்கள வந்து நார்மலாக வந்து அந்த விஷயத்தை தாங்க முடியாமல் சில சின்ன பிள்ளைங்களாம் சில விஷயங்களை ஏற்றுக்க முடியாமல் வேறு வகையில் குற்றம் சாட்டுவாங்க. மிஸ் என்னை கிள்ளிட்டா மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வேறு வகையில் அவருடைய பழைய இன்டர்வியூ எடுத்து போடுறது, இல்லை வேறு ஏதாவது விஷயம், நான் இவங்களுக்கு மட்டும் தான் அவருக்கு தெரியுமா, Pa.Ranjith மட்டும் தான் இப்படி பண்ணாரா, அவர் வந்து ஒரு ஜாதி இயக்குனர், அவருடைய பல படங்கள் நீங்கள் பார்த்தீங்கனாலே எங்கேயுமே அவர் என்ன கேஸ்ட்லாம் வந்து வெளிப்படையாக வந்து பதிவு செஞ்சிருக்கவே மாட்டார். இவனுங்களாம் புரிஞ்சுக்கிறானுங்க. அப்போ புரிஞ்சுக்கிறாங்கன்னா கரெக்டான ஆளுங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அது வந்து இவங்களுக்கு ரொம்ப அஃபண்டும் ஆகியிருக்காங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ தங்கலான் படம்லாம் வந்து சொல்லப்போனால் தமிழ் சினிமாவின் ஒரு மாஸ்டர் பீஸ்னே சொல்லலாம். Not just விக்ரமோட ஆக்டிங், not just Parvati, மற்ற ஆக்டர்ஸோட ஆக்டிங் மட்டும் கிடையாது. அந்த படத்தில் வசனம் முதற்கொண்டு, அந்த காட்டப்படும் விஷயம் முதற்கொண்டு, உள்ளே இருக்கும் அரசியல் முதற்கொண்டு, அரசியல்லாம் உங்களுக்கு முதல்ல ஹிஸ்ட்ரி தெரியணும். ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் தான் இதை பற்றி பேசணும். ஹிஸ்ட்ரினா தங்கலான் படத்தில் காட்டப்படக்கூடிய ஹிஸ்ட்ரி, அதோட அந்த ஸ்டோரியோட ஹிஸ்ட்ரி, இல்லை விக்ரமோட கேரக்டரோட ஹிஸ்ட்ரி தான் தெரியணும் அவசியம் இல்லை. நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சால் இன்னும் சிறப்பு. ஆனால் பொதுவான ஹிஸ்ட்ரி என்ன, பிரிட்டிஷோட விஷயம் என்ன, அதில் இருக்க துபாஷி, அந்த துபாஷிக்கும் அவர் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு, அவங்களுக்குள்ள அரசியல், அவர்கிட்ட விக்ரம் பேசுகிற விஷயம், இதெல்லாம் புரிஞ்சாதான் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் வந்து ஒரு காமன் ஆடியன்ஸ்னால் காமன் ஆடியன்ஸ் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எந்த அரசியலும் அரசியல்னா எந்த புரிதலும் இல்லாமல் தத்தியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது படத்தை மேக்கிங் மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அப்படின்னா நீங்கள் உலக சினிமாவில் எந்த சினிமாவும் நீங்கள் பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கணும், இல்லை கொஞ்சமாவது தெரியணும். அட்லீஸ்ட் படத்தை படமாக பார்க்கணுன்னா அது வந்து ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு தட்டையான படமாக இருக்கணும், ஒரு வெறும் என்டர்டைன்மெண்ட்டான ஒரு படமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் இந்த படத்துக்கே வந்துருக்கக்கூடாது. இவர் வந்து சாதாரணமாக உள்ளதை உள்ளபடி தான் அவர் சொல்கிறார். அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு சென்சிட்டிவான படமாக இவங்களுக்கு வந்து மாற்றுறாங்க. அந்தளவுக்கு இவங்க வந்து ரொம்ப அஃபண்ட் ஆகிறாங்க. அதுதான் மெயினான விஷயம். அதை வந்து சொல்கிறதுக்கும் அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கும் ரொம்ப கூச்சப்படுறாங்க. ஆமாண்டா நாங்கள் வந்து புண்படுத்திட்டான், நாங்கள் புண்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா இவங்க கெத்து போயிருமே, அதுதான் விஷயம். அதை வந்து வேறு வேறு வகையில் வந்து பூசுகிறாங்க. இந்த பிகினிங்லேயே இந்த விஷயத்தை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க விஷயம்லாம் சொல்கிறேன். இது எல்லாத்தையும் அந்த டாட்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். மெயினான விஷயமே தங்கலான் படத்தில் இருக்க வசனம் தான். அந்த வசனத்தை பற்றி இவங்க வந்து எப்பட்றா இந்தமாரி ஒரு வசனத்தை பேசி இவர் வந்து நடிச்சிருக்காங்க பற்றி நிறைய பேர் வந்து அந்த வசனத்தை வந்து நீங்கள் பேசியிருக்கணும், பேசாமல் மிஸ் பண்ணிட்டீங்க. படத்தை பற்றி மேக்கிங் பற்றி மட்டும் தான் பேசுனீங்க. ஆனால் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்ட இந்த மென் சங்கிகளும் சங்கிகளும் அவங்க கூட சேர்ந்து நம்மளை சுற்றி இருக்கிற 99.9% நல்லவங்க மத்தியில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் 0.1% அந்த கேஸ்டிஸ்ட் பீப்புளும் இந்த படத்துக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னா, இந்த கிருமிகள் மேலே வந்து டிஸ்இன்ஃபெக்டன்ட் போட்ட உடனே ஒரு மாதிரி துடிச்சி எரிச்சல், அது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது. பட் நம்ம வந்து சொன்ன உடனே உணர்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து துடிக்கிறாங்க. துடிப்புனா துடிப்பு சாதா துடிப்பு இல்லை, அந்த துடிப்பு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வகையில் எரிச்சல் வரும். சரி, உள்ளூர் இருக்க அந்த கேஸ்டிஸ்ட் மக்கள் தான் துடிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு இப்போ தெரியும் இல்லையா, சோஷியல் மீடியாலாம் பார்க்குறோம்ல, அதை பார்த்தா என்ஆர்ஐ முதற்கொண்டு இப்படி தான் இருக்கானுங்க. அதாவது அவங்களுடைய அதாவது மையமாக இருக்காங்களா, அவனுக்கு தான் ரொம்ப ஆபத்து. அது எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதாவது இவங்க கவுண்டம்பாளையம் படத்தையும் விமர்சிப்பாங்களா, நக்கலடிப்பாங்களா, ஆஹான்னு சொல்லிட்டு நம்ம கூட சேர்ந்து நக்கலடிப்பாங்களாம். அதேமாரி Pa.Ranjith படங்களும் நக்கலடிப்பாங்களாம். அதான் இவங்களுடைய சமன்பாட்டை பாருங்கள். அதில் ஒருத்தன் வேற போக போக சொல்கிறேன் கேளுங்க. ஸோ இதில் மெயின் ஃபேக்டர் என்னென்னா, தங்கலான் படத்தில் அவர் பேசுகிற விஷயங்கள் வந்து இவங்களுக்கு புரியாது. முக்கியமாக அவங்களை கிண்டல் அடிக்கிற பீப்புளுக்கு மட்டும்தான் புரியும். அதுலேயும் அந்த 50% பிரித்தா 50% ஃபுல்லாக மக்குங்க. மக்குங்கன்னா நம்ம தற்குறின்னு சொல்லக்கூடாது, இதுக்கு வந்து மக்குங்க. இவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அதாவது யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து லைட்டாக அவங்களை தூண்டி விட்டால் போதும், அவங்களுக்கு இருக்கிற ஒரு அடிப்படை அறிவு ஐக்யூ லெவல் கம்மியாக இருக்க பீப்புள் வந்து எதை சொன்னாலும் இவங்க நம்புற, அதாவது இவங்களாம் வந்து ஃப்ளாட் எர்த் தேரிஸ்ட் மாரி அதை நம்புகிறவங்க, அந்த பிலீவர்ஸ் மாதிரி இவங்க வந்து ஒரு வெளி உலகமே தெரியாமல் ஒரு காக்னிட்டிவ் பயாஸோட வாழக்கூடிய மக்கள் அப்படி எடுத்துக்கலாம். இதுக்கு மெயினான காரணமே வந்து லிட்ரேச்சர் தான் சொல்லுவான். இவங்க இப்போ படிக்காமல் சில பேர் வந்து சில வாய்ப்புகளால் படிக்காமல் பீப்புள் வந்து தற்குறின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது வந்து ஏற்புடையதாக இல்லை. இவங்களாம் வந்து தெரிஞ்சிக்கவே விருப்பம் இல்லாமல் நாங்கள் இப்படியே பழகிட்டோம், எங்களுக்கு புதுசாக தெரிஞ்சால் எங்களுக்கு வந்து அது ரொம்ப, அதாவது இருட்டில் வந்து சூரிய ஒளி பட்டா எப்படி இருக்கும் அந்த மாரி இவங்களுக்கு வந்து ரொம்ப அது எரிச்சலாக இருக்குது. அதை கற்றுக்கவே விரும்பாத ஒரு மக்கு மக்கள்னு சொல்லலாம். இவங்க எல்லாமே மேக்ஸிமம் 99.9% ஒரு 101% வந்து இவங்க கண்டிப்பாக வந்து சங்கியாக தான் இருப்பாங்க. இந்த பீப்புள் 50%, இன்னொரு 50% வந்து Pa Ranjith துக்கே சில விஷயங்களை குறியீடு வைக்க மாட்டார். ஆனால் இவங்க புரிஞ்சுப்பாங்க, ஓ நீ இப்படி சொல்ல வரியா அப்படின்னு. ஸோ இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பேலன்ஸ் 50% தூண்டி விட்டு இவங்க வந்து இந்த வேலையை பார்ப்பாங்க. எப்படின்னா தொடர்ந்து Pa.Ranjith தை பற்றி வந்து அவங்க வந்து பேசுவாங்க, அதை வந்து கீழே இருக்க 50% கடத்துவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து களமாடுவாங்க. இதுதான் வந்து இந்த டிசைன், இதுதான் நடக்கும். டோட்டலாக அஃபண்ட் ஆகிட்டாங்க. அவங்க விஷயத்தை தங்கலான்ல அவர் பேசுகிற ஒவ்வொரு வசனமும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, டாப் நாச். அந்த வசனம் வந்து ஏன் சொல்கிறாரு புரிஞ்சுக்கிட்டு இவங்க அதனால் புண்படுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதோட எதிர்வினையாக தான் தங்கலான் படத்தை வந்து ரொம்ப விமர்சிச்சுட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, தங்கலான் படத்தை மேக்கிங் ரீதியாக, திரைக்கதை, அதில் இருக்க காட்டப்படக்கூடிய விஷயங்கள் இல்லை வசனங்கள், அந்த ரீதியில் வந்து நம்ம எவ்வளோ வேணால் விமர்சனம் பண்ணலாம். அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலுக்கு உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கூட நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து எதுவுமே விதிவிலக்கு இல்லை. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க உள்நோக்கங்கள் தான் விஷயம். ஏன்னா இவங்க இன்டென்ஷன்லாம் சில விஷயங்களை வந்து செய்கிறப்போ ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறப்போ அப்போ கண்டிப்பாக அந்த இன்டென்ஷன்ஸை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்கணும். ஏன் அதை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க, அவங்களுடைய நோக்கத்திற்கு பின்னால் இருக்கும் விஷயங்கள் என்னென்ன. வெறுமனே ஒருத்தவங்க நோக்கம்னா மேக்கிங் மட்டுமே அப்படி விஷயம்னா அவங்க மேக்கிங் மட்டும் தான் பேசுவாங்க. ஆனால் Pa.Ranjith படங்கிறதுனாலே அதான் சொல்லியிருந்தேன் முன்னாடி சொன்ன மாதிரி, கவுண்டம்பாளையம் படத்தையும் காடுவெட்டி படத்தையும் ஒரே தட்டில் வச்சு இந்த பக்கம் வந்து நீங்கள் தங்கலான் படத்தையும் வச்சு பார்க்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த படத்தை எங்கே வைக்கணும்னு தெரியுது. ஏன் நீங்கள் கவுண்டம்பாளையத்தையும் காடு வெட்டி இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் இந்தியன் 2 வைங்களேன், உங்களுக்கு தெரியல ஏன் ஈக்குவல் பண்ணலாம். ஸோ these people knows ஏன் ரெண்டு பேரையும் வந்து ஈக்குவல் பண்ணோம். அப்போ இவங்க வந்து Pa.Ranjith தை ஒரு சாதிய இயக்குனராக பார்க்குறாங்க. ஏன் சாதிய இயக்குனராக பார்க்குறாங்கன்னா, அவர் பேசும் கருத்துக்கள் வந்து எந்த படத்துலையும் அவர் வந்து கேஸ்ட்டை பற்றி பேசலை. கண்டிப்பாக அவர் படத்தை அந்த கருத்துக்கள் இருக்கும்னு பயப்படுறாங்க. அது வந்து அவங்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்துது, வேற ஒரு விஷயமும் கிடையாது. This is சினிமான்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ரேமில் வைக்கக்கூடிய படம் தான் தங்கலான். உண்மையாக சொல்ல போனால் தமிழின் ஒரு மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம், ஒரு கல்ட்டு மூவின்னு சொல்லலாம். இதுதான் தங்கலான் படம். நிறைய பேருக்கு வந்து ஸ்லோவாக போவோம், அந்த படத்தோட ஹிஸ்ட்ரி தெரியாது. அது ஒருத்தர்லாம் வந்து என்னங்க இது வந்து அப்பாகாலிப்டோ மாரி இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. தம்பி இது வந்து முந்தாள் செத்து போன சாந்தி உங்கள் அப்பாவோட சமாதி அங்கே இருக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி அது கங்குவாங்க, கங்குவா வரும், வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் பொறுப்பா அப்படிங்கிற மாரி அந்த படம் அது. அவங்க இந்த படத்துக்கே வந்து உடனே அப்போகாலிப்டோ இருக்குது, இப்போல்லாம் படம் எடுக்கிறாங்க, 2 படம் வந்துருச்சுல, அந்த 2 படத்தையும் வச்சு இப்போல்லாம் வர வர இப்படி தான் எடுக்கணுங்கிற மாதிரி பூமரத்தனமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கங்கள்லாம் அதான். ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இல்லை, தேவையும் இல்லை. இவங்களாம் ஜென்ரல் ஆடியன்ஸும் எடுத்துக்கலாம், இல்லை என்னத்தை வாழ்ந்து என்னத்தை போய் அப்படின்னு இருக்கிற மக்கள்லாவும் எடுத்துக்கலாம். What ever it maybe, அது அவங்களுடைய சொந்த கருத்து. அவங்க வந்து ஒரு படத்தை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த படத்தை வேணாலும் அவங்க பார்க்கலாம். ஆனால் அது விமர்சிக்கிறவங்கப்ப சில பேருக்கு வந்து நோக்கங்கள் இருக்குது. அந்த நோக்கங்களை பற்றி தான் நம்ம வந்து பேசுகிறோம். ஸோ அந்த வகையில் ஒரு த்ரில்லர் படம் பார்க்குறவங்க, இல்லை ஒரு ஃபாஸ்ட்டு திரைக்கதை இருக்குன்னு பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த படம் மேபி புரியாமல் போகலாம், பிடிக்காமல் போகலாம். அது அவங்களோட விருப்பம் சார்ந்தது தான் சொல்ல போனால். இது வந்து இந்த படம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் வந்து இதை வாட்ச் பண்ணால் தான் உங்களுக்கு பிடிக்கும், பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்னு சொல்கிற மாதிரி எந்த படத்தையுமே சொல்ல முடியாது. சொல்ல போனால் ஒரு மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் விக்ரம் படம் பிடிக்கும், புது விக்ரம் பிடிக்கும், பழைய விக்ரம் பிடிக்கும். ஆனால் சில பேருக்கு அந்த ஃப்ளோ வந்து பிடிக்காது. அது மாதிரி தான் அது. இந்த படத்தில் ஆனால் பேசப்பட்டிருக்கிற விஷயங்களை பற்றி நான் சொல்கிறேன். கருத்துக்கள் வந்து ரொம்ப ஒரு ஆசமான ஒரு தமிழ் சினிமா மைல்கல்னு சொல்கிற மாதிரியான ஒரு சிறப்பான படம் தங்கலான். இதை பற்றி தான் எல்லாம் விமர்சனம் பண்ணி ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ குறுக்கில் வந்து நான் புல்லட்டை வாங்குறேங்கிற மாரி Mari Selvaraj அந்த லிஸ்ட்டில் இணைஞ்சிட்டார். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல தங்கலான் படம் இவங்க கண்ணில் படாமல் தான் இருந்தது. Pa.Ranjith படம் வர்றதுனாலே அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவங்க எல்லாம் பரபரப்பாயிருவாங்க. யார்? Pa.Ranjith ஃபேன்ஸ் கிடையாது, அவர் படத்தை கட்டம் கட்டுறதுக்கு இருக்கிற ஆட்கள். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அணி சேருவாங்க, ரெடி ஆவாங்க. படம் பார்த்து நியூஸ் வர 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 ஒரு விழாவுக்கு ரெடி பண்ணுற மாரியே குழாவை கட்டு, மேடையை போடு, வழி ஃபுல்லாக ப்ளீச்சிங் பவுடரை போடு அப்படிங்கிற மாரி இவங்க ரெடி ஆவாங்க. இவங்க திருவிழாவுக்கு ரெடி ஆகிற மாதிரி ரெடி ஆகிட்டே இருப்பாங்க. அப்படியே பொறுமையாக போவோம். அந்த படம் பேச்சில் இருக்கிற வரைக்கும், ட்ரெண்டில் இருக்கிற வரைக்கும் பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த படம் ஒரு பீக்கில் இவங்க போச்சுன்னா இவங்க கூட சேர்ந்து அவங்களோட வாய்ஸும் ஏறும். அவங்க வந்து எல்லா சைடுமே எல்லாத்தையும் எடுப்பாங்க. ஒன்றுமே கிடைக்கலன்னா ஒரு பழைய வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ தப்பான டைமிங்கில் வந்து மாட்டிக்கிட்டியாப்பா அண்ணா, தனியாக வந்து மாட்டிக்கிட்டீங்களே என்ன அப்படின்னு வடிவேலு சொல்லுவாங்களா, இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களேங்கிற மாதிரி Mari Selvaraj வந்து வாழை படத்தை ரிலீஸ் பண்ணார். விஷயம் என்னென்னா, தங்கலான் படத்தை எல்லாரும் என்னடா பண்ணுறதுன்னு எல்லாரும் முடிவு பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆள் ஆளுக்கு அந்த பழைய வீடியோலாம் கொண்டு வந்து இந்த பேப்பர் கப் தீண்டாமை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் அதை பற்றி நிறைய போஸ்ட் போட்டிருந்தேன். How I witnessed the double tumbler system, the untouchable double tumbler system in prevails in Tirunelveli district. அதை பற்றி நானே விட்னஸ் பண்ணியிருந்தேன். அதை பற்றியும் ஒரு இது எழுதியிருந்தேன். ஸோ அதுமாரி அதெல்லாம் கொண்டு வந்து 2 வருஷம் பழைய வீடெல்லாம் கொண்டு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் வாழை படத்தை விட்ட உடனே இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இன்னும் திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த படத்தில் பேசும் விஷயங்களும் கிட்டத்தட்ட இதுமாரி தான் இருக்கும். அவரும் வந்து டேரெக்டாக சில விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் எதிர்க்கும் இந்த so called people they have that grasping power. So கரெக்டாக அதை கிராஸ்ப் பண்ணி கூர்மையாக இருப்பாங்க. தங்களுக்கு எதிரான விஷயம் நடக்குது, அவ்வளோ இன்செக்யூரிட்டி, என்ன பண்ண முடியும்? அதாவது புண்படுத்துகிற மாதிரி இந்த விஷயம் நடக்கிறது இல்லை. அவங்களுக்கு எதிராக விஷயம் நடந்தாலும் அவங்க உடனே புண்பட்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. உடனே என்ன ஆயிடுறாங்க, எங்களை வந்து புண்படுத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த மாரி இருக்க பீப்புளுக்கு இந்தமாரி படங்கள் வரப்போ எரிய தானே செய்யும். ஸோ அவங்களுக்கு கரெக்டாக தங்கலான் விமர்சிக்கிற கேப்பில் வந்து கரெக்டாக வாழை வந்த உடனே தங்கலானை விடுங்க, இந்த புது பேஷண்ட் வாழையை அட்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வாழையை பற்றி தான் இப்போ டோட்டலாக பேசிகிட்டு இருக்காது. அந்த விமர்சனங்கள் வந்து ஒரு நிறைய எக்ஸாம்பிள் சொல்கிறோம் பாருங்கள். ஏன்னா வாழை படம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா தங்கலான ஓவர் ஷேடோ பண்ணணும், அதை வந்து மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வாழையை வந்து விமர்சிக்கிறாங்க, வாழை படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து அவங்களுக்கு விமர்சிக்கிற அளவுக்கு கிரவுண்ட் நாலேஜ் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து நகரத்துக்கு புலம்பெயர்ந்துட்டாங்க. படத்தை எதிர்க்கும் ஆட்கள் எல்லாருமே கிராமங்கள்லேருந்து பேசுகிறவங்களுக்கும், ஏன்னா அது உண்மையான விஷயமா இருக்கும், ஒரு டைரக்டர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும், அவர் பார்த்த கதையாகவும் இருக்கும். அப்படிங்கிறப்ப கிராமங்களிலிருந்து வழக்கமாக வரும் குரல்கள் வந்து டவுனை வந்து சேராது. ஏன்னா சிட்டியில் இருக்க டவுனில் இருக்க பீப்புள் கம்பேரிட்டிவ்லி மோர் ரேஷ்னல். சொல்லப்போனால் அங்கேயும் தான் இருக்குது, ஆனால் மோர் ரேஷ்னல். அதனால் நம்ம வந்து கல்வி அறிவாலும் மற்ற விஷயங்களாலும் கொஞ்சம் மேம்பட்டிருப்பதனால இந்த விஷயம்லாம் ரொம்ப ரொம்ப சிறுபுலத்தனமாக நமக்கே தோணும். அதனால தான் நம்ம இன்னும் வந்து கவுண்டம்பாளையம் படங்களையும் காடுவெட்டி படங்களையும் முத்தையாவுடைய படங்களையும் வந்து மோகன்ஜி படங்கள் முக்கியமாக அது லெஜண்ட்டு அவருடைய படங்களும் நம்ம வந்து பார்த்து நகைக்குரிய காரணம் வந்து நம்மளாம் கொஞ்சம் மேன்மை அடைஞ்சிட்டோம், அறிவில் மேன்மை அடைஞ்சிட்டோம். நம்ம அதெல்லாம் கிண்டல் அடிக்கிறோம், அதெல்லாம் வந்து புறந்தள்ளுறோம். இல்லைன்னா நம்மளும் நேரம் என்ன கொடியை பிடிச்சிட்டு இருப்போம், இல்லை என்ன பெருமை பேசிகிட்டு இருப்போம், நமக்கே தெரியாது. ஸோ சிட்டியில் ஒரு அர்பன் லைஃப்பில் வாழ்கிற மக்கள் வந்து இதுமாரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்பவே இம்யூனாக இருக்காங்க. இந்த இம்யூனிட்டி தான் அவங்கள வந்து பல விஷயங்கள்லேருந்து காப்பாற்றுது. இதெல்லாம் கிடைச்சது காரணமே கல்வி அறிவு தான். ஆனால் வெறுமனே கல்வி அறிவால் இவங்க வந்து இந்த இம்யூனிட்டியை பெற்றுட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஏன்னா வெறுமனே கல்வி அறிவு இருந்திருந்தால் வெளிநாடுகளில் படிச்சுட்டு இல்லை உயரிய பொறுப்புகளில் வேலை செய்யும் நம்ம என்ஆர்ஐ மக்களில் சில பேர் இந்தமாரி படங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதும், மையமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய சங்கீத்தனங்களை காட்டுறதும், இன்டைரக்டாக சாதியத்தை ஆதரிக்கிறமான வேலைகள்லாம் செய்வாங்களா? அதனால தான் சொல்கிறேன், வெறுமனே கல்வி அறிவு மட்டுமே உங்களுக்கு ரேஷனலிசத்தை கொடுத்துறாது. அதுக்கு கல்வியோடு சேர்ந்த சமூக அறிவு மிக மிக அவசியம். அந்த சமூக அறிவு கொஞ்சம் கூட இல்லாதனால தான் என்ஆர்ஐயாக இருந்துக்கிட்டு சில பேர் இன்னமும் மையமாக சங்கீத்தனமாக கேஸ்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கானுங்க. அவங்க பண்ணுற காமெடியை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேளுங்க. ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, என்ன அவரு அந்த பையன் மட்டும்தான் கஷ்டப்பட்டு வாழ்ந்தானா, ஏன் நாங்களாம் கஷ்டப்பட்டு வரலையா, நாங்களாம் சின்ன வயசில் எப்படி நடந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து நம்ம ஏதோ ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நம்ம அப்பா இல்லை நம்ம பெரியப்பா இல்லை நம்ம தாத்தாலாம் சொல்லுவாங்க, நான்லாம் அந்த காலத்தில் நடந்து போனேன். ஏன்னா அவங்க வசதி வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்பயும் அவங்க வந்து கல்வி தான் உயர்வு தரும்னு சொல்லி கஷ்டப்பட்டு அதனாலேயோ இல்லை கட்டாயத்தின் பேர்லையோ கஷ்டப்பட்டு போயிட்டு வந்தாங்க. ஏன் நம்மளுடைய ISROவில் இருக்க முக்கியமான சயின்டிஸ்ட் பல பேர் அப்படி தானே படிச்சிருக்காங்க. மயில்சாமியிலேருந்து சிவன் சார் வரைக்கும் நிறைய பேர் அப்படி தானே கஷ்டப்பட்டு தமிழ் மீடியத்திலாம் படிச்சுலாம் வந்திருக்காங்க இல்லையா? அந்த மாரி கூட ஆயிருக்கலாம். இல்லை சில பேர் சாதாரண கடை வச்சிருக்கலாம், படிப்பு இல்லாமையும் இருக்கலாம். So it differs people to person to person, people to people. So அப்படி இருக்கிறப்போ நாங்களும் அப்படி தான் கஷ்டப்பட்டு படித்தோம். அப்போது ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறார், நான் கஷ்டப்பட்டேன்ப்பா அப்படிங்கிறப்போ நீயும் கஷ்டப்பட்டா என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஆறுதலாக நிற்கணும். அதுதான் உண்மையான எம்பத்தி. அப்படியாப்பா உண்மைதான், ரொம்ப கஷ்டம், I can accept that. அது நீ பேருக்குன்னு சொன்னாலே தெரிஞ்சிடும். அந்த பேருக்கு சொன்னால் அது அசிங்கம். அது பேருக்கு சொல்லாமல் அதை உள்வாங்கிட்டு அதை புரிஞ்சிக்கிட்டு எம்பத்தட்டிக்கலாக அதை வந்து ஒன்று கவனிச்சு கூட செய்யலாம். You can be good listener, அதுவே பெரிய ரெஸ்பெக்ட் தான். ஆனால் அதை விட்டுட்டு இதெல்லாம் என்ன பெரிய வேலி, நானும் தான் கஷ்டப்பட்டேன், எப்படி எந்த தட்டில் வச்சு நீ ஈக்குவல் பண்ணி பார்க்குறீங்க அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ உங்களோட வாய்ஸை நீ வந்து நீங்கள் கேன்சல் பண்ண தான் பார்க்குறீங்க. கேன்சல் பண்ணுறதே அந்த விஷயத்தை நீங்கள் வந்து அப்ரஸ் பண்ணுறீங்க தான் அர்த்தங்கிறதே பல மக்களுக்கு புரியலை. அப்போ ஒருத்தர் வந்து அந்த வழியை வந்து பேசுகிறாரு அப்படிங்கிறப்போ நம்ம அதுக்கு வந்து ஆறுதலாக நிற்கணும். எஸ், அது வந்து உண்மையான ஒரு விக்டிம் வந்து இன்னொரு விக்டிமுக்கு ரொம்பலாம் போய் இது பண்ண கூட அவசியம் இல்லை. நீங்கள் வந்து மூடிக்கிட்டு சைலண்டாக கூட வேடி கூட பார்க்கலாம், அது இன்னும் பெட்ரு. எதுவுமே இல்லாமல் நானும் தான் அப்படி இருந்தேன், இதெல்லாம் ஒரு வழியா, அப்படியா இப்படியா அப்படின்னு பேசுறாரு. நான் சின்ன வயசில் வந்து அப்படி எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு வந்தாங்க. எல்லாருமே தான் ஒரு ப்ரிவிலேஜுங்கிற விஷயத்தை தாண்டி சொல்லப்போனால் அதுமாரி வேலைக்கு போகாம ப்ரிவிலேஜ் தான் அந்த காலத்தில். அப்படி வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாரி பீப்புள் இருக்கப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஆதரவாக தான் போய் நிற்கணும். இல்லை இல்லை இதெல்லாம் என்ன கஷ்டம், நாங்கள் டவுனில், இவர் டவுனில் இருப்பார், அவங்க கிராமத்தில் இருப்பாங்க. அவர் கிராமத்தில் இருந்து கஷ்டத்தை சொல்லுவார், இவர் டவுனில் இருந்துக்கிட்டு இந்த கஷ்டத்தை சொல்லுவார். இல்லைனா இவங்க ரெண்டு பேரும் ஒரே கிராமத்தில் இருப்பாங்க, இவர் வசதி வாய்ப்பில் வந்து இவங்க அதிகமாக இருப்பாங்க, அவர் கம்மியாக இருப்பார். இல்லை கேஸ்ட்டில் இவர் கொஞ்சம் ஃபார்வர்டு கேஸ்ட்டில் இருப்பார், அவர் வந்து பட்டியலின சமூகமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க கம்பேர் பண்ணிப்பாங்க. இதுமாரி கொஞ்சம் கூறுகேட்டத்தனமான சில விஷயங்கள்லாம் நம்ம ஆளுங்க பண்ணுவாங்க. ஏன்னா பொருளாதார வகையில் பார்த்தா ஒரு ஒடுக்கப்பட்டவர் வந்து கொஞ்சம் மேன்மையில் இருக்கார், இவர் ஒரு பேக்வர்ட் கிளாஸாக ஓபிசியாக இருப்பார், ஆனால் அவர் அவங்களோட பொருளாதார கீழே இருப்பார். உடனே ரெண்டையும் கம்பேர் பண்ணிப்பாங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்க நுண்மை அரசியல்லாம் வந்து பேசி பேசி அழுத்து போச்சு. இவங்களுக்கு புரிய வைக்கிற அந்த கூட நீ புரிய வைக்காமல் மக்கா இருக்கேன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு மாநகரத்தில் இருக்கும் மக்கள் தான் உங்களை சொல்லணும். கொஞ்சமாக சில விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். அதை வந்து ஓப்பனாக 100 தடவை வந்து சொல்லி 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 உனக்கு வந்து புரிய வைக்க முடியாது. You should learn, you should search. இல்லைனா புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ விவேக் சொல்கிற மாதிரி அப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுவும் பண்ணுறது கிடையாது. ஸோ இது ஒரு பக்கம். இந்த மாரி கம்பேரிசனை வந்து ராங் கம்பேரிட்டிவ் டிகிரியில் ராங் கம்பேரிசனாக நான் தான் கஷ்டப்பட்டேன். அதில் ஒருத்தர்லாம் சொன்னார், ஒரு என்ன அதான் பயங்கரம், நான்லாம் எங்கள் அப்பா பேக்கரி கடையில் வேலை செஞ்சேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு எதுக்கு சொன்னார்னு அதையும் நான் சொல்கிறேன். அடுத்தது Mari Selvaraj வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் போல இருக்குது. அது இந்த நியூஸ் கார்டே உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதில் வந்து நானும் வந்து அப்போ 30 பன்றி மேய்ச்சேன், எல்லாரும் இது வச்சுருந்தான் அது வச்சுருந்தான்னதுக்கு அதுக்கு நிறையா பேர் கமெண்ட்டாக பண்ணி அவ்வளோ வச்சுருந்தீங்கன்னா பெரிய பண்ணையார் நீங்கள், அதாவது பண்ணி மேய்க்கிறவங்கெல்லாம் பண்ணையார். அதாவது இவங்க அப்பயே அதாவது நாங்கள் இருந்த கிராமத்துலேயும் அந்த பண்ணி மேய்க்கிறது வந்து ரேராக ஒரு சில பேர் தான் பண்ணுவாங்க. அப்போ நான் பார்த்துருக்கேன். அப்போ இவங்களாம் சில பேர் என்ன பேசுவாங்க, பண்ணிலாம் சும்மா கிடையாது, பண்ணிலாம் செம காசு அப்படின்வாங்க. நான் கடலூரில் படித்தேன். கடலூரில் இருந்தப்பையும் அங்கே ஒரு சில மக்கள் வந்து அங்கே கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானம் வந்து பெருசு. ஸோ அங்கே வந்து அங்கே சில சமயம் ஆடு பட்டியில் அடைப்பாங்க, வாத்துக்கள்லாம் பட்டியில் அடைப்பாங்க. ஆனால் பன்னிலாம் அங்கே அடைஞ்சு நான் பார்த்ததில்ல. ஆனால் வந்து அங்கே கூட்டம் மேய்ச்சிட்டு போவாங்க, இங்கே அந்த சைடு கூட்டு போவாங்க முன்னாடி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இவனுங்க வந்து உடனே நம்ம பண்ணி கொஞ்சம் பரிதாபப்படக்கூடாது, பண்ணி மேய்க்கிறாங்க பாவம் இப்படிலாம் நம்ம சொல்லணும்னா உடனே இவங்க தாங்க தான் பண்ணிலாம் எவ்வளோ காசு தெரியுமா அதை விற்று அப்படி. ஆனால் அவங்களுக்கு பொருளாதார விஷயத்தை தான் அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு பெரிய விஷயம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இது எல்லா இடத்துக்கும் ஒப்புமை, இந்த ஒப்புமை வரவே வராது. அது வந்து கரெக்டாக அவங்களுக்கு தேவையான இடம் எங்கே நம்ம இறக்க போகிறோமோ அந்த இறக்கம் அவங்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, அந்த விஷயத்தை பற்றி நம்ம சிந்திச்சிடவே கூடாதுங்க தான் சுற்றி இருக்க மக்கள் யோசிப்பாங்க. அந்த மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு, எவ்வளோ அறிவாளியாக இருந்தால் இவரும் ஒரு ஐரோப்பிய வாழ ஒரு IT employee இருந்துச்சு, எப்படியா ஒரு பேக்கரியில் வேலை செய்கிறதையும் ஒருத்தர் பண்ணி மேய்க்கிறதையும் பண்ணி வச்சிருக்கிறதையும் வந்து ஒப்புமை பண்ணுறீங்க? நீங்கள் வந்து பணம் இருக்குங்கிறதுனால உங்கள்கிட்ட 2 மாடு இருக்கும், ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருப்பீங்க, ஒரு குடிசை வீட்டில் இருப்பீங்க, இல்லை ஒரே ஒரு மாடே இருக்காது, நீங்கள் நல்ல வீட்டில் இருப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் வந்து ஒரு 10 பண்ணி வளர்ப்பீங்களா, இல்லை 100 பண்ணி வச்சு பண்ணையாருன்னு சொல்லிப்பீங்களா? அப்படிலாம் கம்பேர் பண்ணி கேட்க தோணுது. ஆனால் கேட்டால் தான் நீங்கள் புண்படுவீங்களே, ஆனால் உங்களுக்கு தான் அந்த பேசிக் அறிவே இல்லையே, மக்குங்களா இருக்கீங்களே அப்படிங்கிறதான் என்னுடைய விஷயம். இது என்னன்னா அவங்க மக்குகள்லாம் கிடையாது, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். Their intentions are very very clear, they know what they are doing. அது வேணும்னே அதை வந்து ஏதாவது பேசணும்னா அதை பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு கதை வந்து ஆச்சி மசாலா கதை ஒன்று ஓடிச்சு. இவர் ஏதோ ஆச்சி மசாலா சின்ன வயசில் ஏதோ பற்றி சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதை உடனே ஆச்சி மசாலா. எதுக்கு எனக்கு எதுக்கு நீங்கள் வாண்டடா ட்ரோல் பண்ணுறீங்க? சிரிப்பு வரலப்பா, எங்களுக்கு சிரிப்பு வரல. ஆமாம், நாங்கள் வந்து அவர் ஆதரவாளர்னே வச்சுக்கோங்க, எங்கள் சிரிப்பு வரல. ஏன்னா நீ பண்ணுறது எனக்கு சிரிப்பாக இருக்குது, நீ பண்ணுறது தான் சிரிப்பாக இருக்குது. எதுக்கு வந்து ஒரு மீம் கொண்டு வந்துட்டு எல்லாம் சிரிங்க எல்லாம் சிரிங்கன்னு செந்தில் ஒரு படம் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உன் இன்டென்ஷன் தெளிவாக வெளிப்படையாக எங்களுக்கு தெரியுது. நீ இதை தூக்கிட்டு வந்து ட்ரோல் பண்ணணும், நீ வந்து ஒரு மையவாதின்னு காட்டிக்கணும், அதனால தான் அந்த பக்கம் கவுண்டம்பாளையத்தையும் நகைச்சுவை பண்ணுற, இந்த பக்கம் இதையும் நகைச்சுவை பண்ணுற, இல்லை நாங்கள் வந்து இந்த படத்தை ட்ரோல் பண்ணி தான் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற அப்படின்னு பண்ணுற. இதில் இன்னொரு வகை ஒன்று புதுசாக வருது, ஐயோ படம் நல்லா இருக்கும்னு ஒத்துக்கிறோம், படம் வந்து மோசம்னு சொன்னால் இது கடிச்சிடுறாங்க. அது வந்து ஒரு சில பேர் வந்து டென்ஷன் ஆகி என்ன அந்த படத்தை போய் சொல்கிற அப்படி கேஸ்டிஸ்ட்டு இல்லை நீ வந்து இப்படின்னு சொல்லி சொல்லலாம் தான், அது வந்து மாற்று கருத்து இல்லை. சில பேர் அது உணர்ச்சி மிகுதியில் அப்படி சொல்லியிருக்கலாம், அதனால் வந்து அது அர்த்தம் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஐயோ இது வந்து எப்படி இருக்குன்னா, ஐயோ அப்படி சொல்கிறீங்கன்னா நான் ஐயோ கிட்ட வராதிங்க அப்படிங்கிற மாதிரியே நீ வந்து பேசிகிட்டு இருக்க. நீங்களாம் வந்து என்ன அப்படி இன்டலெக்சுவல் இதாக இருக்கீங்க, அவங்க வந்து உங்களை வந்து ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்க பார்க்குறாங்க. அப்படி கிடையாது. அவங்களுக்கு புரிதல் இல்லைன்னு கூட நீங்கள் நினச்சிங்க, தப்பே கிடையாது. ஆனால் கேட்டகரி வச்சுருக்காங்க, அதுதான் மெஜாரிட்டி. அவங்க வந்து மையமாக இருப்பாங்க, பொதுமக்களாக இருப்பாங்க, எது கூடயும் சேர மாட்டாங்க. ஒரு சினிமாவாக பார்க்கக்கூடிய ஆட்கள்னு வச்சுங்களேன். அவங்க வந்து இதை வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு, அது ஏதாவது இந்த மாரி பீப்புள் தான் ராங் சினிமாஸ்லாம் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகி வர்றது, அது வேறு விஷயம். ஸோ இந்த பீப்புள் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் மேக்கிங்கை பற்றி பேசுங்கன்னா மேக்கிங் பற்றி பேச மாட்டாங்க. நல்லா இல்லை அப்படின்னா என்ன நல்லா இல்லைன்னு கேட்டால் சொல்ல தெரியாது, ஸ்லோவாக இருக்குது. இவங்கெல்லாம் எப்படின்னா த்ரில்லர் படத்தில் போய் உட்காந்துக்கிட்டு லவ்வை பற்றி எதிர்பார்க்குறவங்க, லவ் படத்தில் உட்காந்துக்கிட்டு என்ன ஒன்றும் கேப்டன் வேலு ஒன்றும் விளையாடலன்னு கில்லி படத்தில் உட்காந்து ஒருத்தர் சொல்லுவார். அந்த மாரி ஆட்கள் இவங்களுக்கு தெரியும் அந்த படம் வந்து ஸ்லோவாக தான் போகும், இல்லை வந்து இந்த படத்துக்கு ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்தேன் தங்கலாம் படம் வரப்போ ஒரு வாரம் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணணும், சில பேர் பரபரப்பாலாம் இருந்தாங்க. வாழை படத்துக்கும் வந்தப்போ என்ன ப்ரொமோஷன் ஒன்றுமே இல்லை, இந்த வாழை படம் வந்தப்போ அதெல்லாம் பார்க்கணுன்னு இருந்தாங்க. அவங்களாம் கூட ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க. Pa.Ranjith படம், Mari Selvaraj படங்கள் வந்தாலே உடனே பார்க்கக்கூடிய ஆட்களும் இருந்தாங்க. ஆனால் இந்த சாதாரண சினிமா ரசிகர்கள் பண்ணுறதுங்கிற பேரில் இவங்க வந்து வன்மத்தை தான் கக்கிட்டு இருந்தாங்க. படம் நல்லா இல்லைன்னா ஓப்பனாக சொல்லலாம், விமர்சனம் வைக்கலாம், இல்லை வந்து நீங்கள் சும்மாவே விட்டு போயிடலாம் அப்படின்னா அது எனக்கு புரியல. எல்லாருமே ஐயா கண்ணுக்கள் ஆகிட முடியாது ஐயா. இப்போ இந்த வரிசையில் புதுசாக வந்திருக்க ஆட்கள் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லி தற்செயலாக போய் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி பார்த்தோம்னா, ஒன்று சங்கியாக இருக்காங்க, இல்லை நம்ம தோழர்களாகவே இருக்கிறாங்க. அது சில அரசியல் காரணங்கள் இருக்குது. இவங்க தான் வந்து சார்பேட்டா பரம்பரையை வந்து ஆதரிச்சாங்க. இந்த படத்தை குறியீடில் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தங்கலான விமர்சிச்சாங்களா, இல்லை வந்து இவர் கூடயும் ஒரு பஞ்சாயத்து இருந்த Mari Selvaraj மாமன்னனுக்கு அடக்கி வச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கர்ணனுக்கு எப்படி போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ ரெண்டு பேரும் தொக்கா மாட்டின மாரி மாட்டிக்கிட்டாங்க போல இருக்குது. ரெண்டு பேருக்கும் பயங்கர, அதாவது ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இவங்க மொத்தமாக கார்னர் பண்ணுறதுக்கு சங்கிகளோடு சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. ஏன் தோழரே நமக்கு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு நம்ம இந்த கரைவேட்டி வேலை, கரெக்டாக சங்கிகளோடு சேர்ந்து செய்கிற அளவுக்கு நம்ம நாதியற்று போனோமா நாம் அப்படிங்கிற மாரி எதுக்கு இந்த வேலை. ரெண்டாவது வந்து சோதர்மன் வந்து இந்த வரிசையில் புதுசாக இணைஞ்சிருக்காரு. அவர் வந்து பேசுகிறதுக்கு சிம்பிளி வேஸ்ட்டு, நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு ஒதுக்கிற முடியாது. ஏன்னா அவர் எழுத்து, அவருடைய தூள் நாவல் அதெல்லாம் நிறையா இருக்குது. குறிப்பிடத்தகுந்த விஷயங்கள். சாகித்ய அகாடமி வாங்கின ஒரு தமிழ் எழுத்தாளர். இந்த எழுத்தாளரை பற்றி பேசுனது தான் நேற்று ஒருத்தர் வந்து சங்கிகளாகவே இருக்கட்டுமே, சோதர்மன் இருந்தாலும் ஆதரிக்க வேண்டாம், அவரும் எழுத்தாளர் இவரும் எழுத்தாளராம். ஏன்பா நீ எழுதலாம் ஒரு எழுத்து, நீ எழுதிட்டு அவரு கூட சேர்ந்து எழுத்தாளர் சேர்ந்துக்கிற, இருக்கட்டும். அப்போ இந்த வருஷத்தில் சோதர்மன் வந்து சேர்றார். சேர்ந்துட்டு தானா வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி அவர் வந்து இதில் சேர்ந்துக்கிட்டு அந்த கதையை அவர் சொல்லாமே இருந்திருக்கலாம், அந்த வாழை அப்படின்னு. சரி, இவர் ஏதோ அந்த மக்களின் வாழ்வியலை உள் வாங்கி எழுதுறாரு போல இருக்கு அப்படிலாம் பார்த்தா இவர் கடைசி அந்த ஊரே கிடையாது. திருச்சிக்கு போகிற வழியில் உளுந்தூர்பேட்டையில் இறங்கி டீ குடித்தேன், அந்த எனக்கு உளுந்தூர்பேட்டை மக்களின் வாழ்வியலை தெரிஞ்சு அப்படி இருக்குங்கிற மாரி ஏதோ ஒரு தம்பிக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இவர் அடிக்கடி போயிட்டு வந்தது ஏதோ ஒரு கதை எழுதியிருக்காரு, அதை கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இவர் திருப்பி திருப்பி இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துங்கிறது பார்த்தா இது எப்படி போர்ட்ரேட் ஆகுதுன்னா, அவர் கதையை வந்து திருடி Mari Selvaraj எடுத்துட்டார் அப்படின்னா. நேற்று 2-3 நண்பர்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க அந்த விஷயம் புரியாமல். நான் என்னமோ அந்த கேஸை எடுத்து வாதாடுற வக்கீல் மாரி நினச்சிக்கிட்டு எனக்கு சிரிப்பாக போச்சு. ஏன்னா ஒன்று என்ன விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு நம்மள்ட்ட கேட்கணும், என்ன விஷயம்னு புரியாது, அந்த புரியறதுக்கு முயற்சி எடுக்கிறது கிடையாது. மொட்டையாக வந்து கேட்குறேன்னா உனக்கு வன்மத்தை கட்டணும்னு புரியுது, அதுக்காக நடக்காத விஷயத்த நடக்கிற மாதிரி கட்டணும். இப்போ இதுக்கே அப்படின்னா ஒருவேளை அவர் ஏதோ ஒரு வகையில் ஒரு கதையை தழுவி எடுத்துட்டாரு அப்படின்னா என்ன நடக்கணும்னு நினச்சி பாருங்க, பொறாண்டிடுவாங்க. இத்தனைக்கும் இவனுக்கு சினிமாவுக்கும் இவனுக்குமே சம்மந்தம் இருக்காது, ஆனால் சம்மந்தப்படுத்திக்குவாங்க. ஏன்னா Mari Selvaraj, Pa.Ranjith இதெல்லாம் இவங்களுக்கு அரசியல் வகையாகவே இவங்களுக்குலாம் பிடிக்காது. அதான் விஷயம். அரசியல்னா என்ன? சமூகம், நம்முடைய டெய்லி லைஃப் தான். அரசியல்னால் எங்களுக்கு கொடி பிடிச்சி கரைவெட்டி போகணுன்னு கிடையாது. சமூகம் நம்ம டெய்லி லைஃப் தான் சமூகம். சமூகம்னா ஏங்குறது, பேசுறது, சொந்தக்காரங்க, நீங்கள், நான், அதுதான் விஷயம். வேறு ஒன்றும் இப்போ வானத்துலேருந்துலாம் ஒன்றும் குதிக்கல. எப்போதுமே வந்து ஒரு இதோடையே நம்ம இயங்கிட்டு இருக்க முடியாது. அதாவது ஒரு ஐடியாலஜி அப்படின்லாம் எங்கள் நம்ம டெய்லி லைஃப்லேயே எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ டெய்லி லைஃப்லேயே இருந்ததால தானே எங்களுக்கு வந்து டபுள் டம்ளர் சிஸ்டம் என்னென்னு கண்ணு முன்னாடி ஒருத்தனை காட்டினா அதுக்காக நாங்கள் கொடி பிடிச்சிட்டு போனோமா இல்லை நாங்கள்? So that is what politics. அதாவது சமூகம், சோஷியல் நம்மளை ஒரு அந்த அந்த மாதிரியான அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து சமூக அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து நோக்கி நகர்த்திட்டு போகிறது. ஸோ அந்தமாரி இப்போ சோதர்மன் ஐயா அவர்கள் இதுமாரி சில இது விட்டு அந்த லிஸ்ட்டில் அவர் சேர்ந்துட்டார். சேர்ந்து ஒரு பிரளயத்தை உண்டாக்கி நம்ம இவர் கதையை திருடினா மாரி அதை வந்து ஒரு போர்ட்ரேட் ஆக்கி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அது ஒன்றும் செட் ஆகலை. பாலிமர் டிவிலாம் முதியவர்னு போட்டாங்க. அவன் முதியவர்னு போட்டதுக்கு ஒரு அர்த்தத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா யாரோ ஒரு முதியவர் கதையை, ஒரு அப்பாவி முதியவர் கதையை எடுத்து திருடி போட்டாருற மாதிரி போர்ட்ரேட் பண்ணலாம்லாம் பார்த்தாங்க. அது ஒன்றும் நடக்கலை. அப்புறம் பல பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பித்ததுனால அந்த விஷயமும் அடங்கிடுச்சு. ஸோ இப்போ சொன்னதெல்லாம் சின்ன சின்ன ஒரு மேம்போக்கான எக்ஸாம்பிள். ஸோ இவங்களோட உள்நோக்கங்கள்லாம் என்ன இருக்குன்னா, Pa.Ranjith படங்களும் Mari Selvaraj படங்களும் எந்த அரசியலும் பேசிடக்கூடாது. ரெண்டு பேருமே படம் எடுத்தாங்கன்னா அது விமர்சனக்குரியதாக தான். ரெண்டு பேருமே வந்து ஒடுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோன்னே பேசிகிட்டு இருக்காங்க, இது ஒத்து வராது, இதே தான் திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு என்ன விஷயம்னா, நீங்கள் குரல் வலையை அவங்க நெரிக்கிறது நல்லா வெளிப்படையாக தெரியுது, நீங்கள் சைலண்டாகவே அதை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பண்ண பண்ண தான் அப்போ அவர்கள் குரல்களை வந்து பலப்படுத்த வேண்டுங்கிற விஷயம் வந்து எங்களுக்கு திரும்ப திரும்ப தோணுது. அந்த விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் செய்வோம். அது இன்னும் பல பேர்கிட்ட கொண்டு போவோம். ஏன்னா மக்கள் நிறைய பேருக்கு வந்து இந்த 0.1% தான் சிக்கல், மீதி 99.9% பீப்புளில் வந்து நிறைய பேர் அறியாமையில் இருக்காங்க. சொன்னால் 50% அந்த பீப்புளை வந்து கொஞ்சம் நம்ம என்லைட்டன் பண்ணணும்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அது புரியும். ஏன்னா we Tamil people are very very rational, அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனால் தெரிந்தே இந்த என்ஆர்ஐ வேலைகள், 3 சீட்டு வேலைகள் ராஜா சொல்கிற மாதிரி வட சென்னையில் இந்த செய்து கொண்டு இருக்கும் சில பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எக்காலம் திருத்த முடியாது. ஏன்னா they know, they are very clear, they are very intentional. அவங்க எந்த காலத்தையும் மாற மாட்டாங்க. சோஷியல் மீடியாவில் மற்ற இடங்களில் நெருக்கக்கூடிய இவர்களை காலமும் பார்த்துக்கும், தொடர்ந்து இது போயிட்டு இருக்கும். இது ஒரு வார் மாரி தான். இந்த வாரில் அவங்க கூட சேர்ந்து ஏன் நம்ம தோழர்களும் அடி வாங்குறாங்கன்னு தெரியல. எதற்கு இந்த வன்மம் தோழர்களே? வெறுப்பை காட்டும்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் தெரியல. தயவு செஞ்சு கொஞ்சம் திருந்துங்க. என்ன இருந்தாலும் நாமும் ரத்தத்தின் ரத்தங்கள், உடன்பிறப்புகள் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த Podcast இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் தெளிவு வராதவங்க வெயிட் பண்ணுங்கள். அடுத்த Pa.Ranjith படம் வரும், அடுத்த Mari Selvaraj படம் கண்டிப்பாக வரும், வந்தே தீரும். அவங்களாம் ஆஃபீஸ் போட போயிட்டாங்க அடுத்த படத்துக்கு. ஆனால் இன்னொன்று இங்கே வந்து ஃபேஸ்புக்கில் இவனுங்கெல்லாம் வன்மத்தை கக்கிட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ நடக்கட்டும். அடுத்த படம் வரப்போ இதேமாதிரி ஒரு Podcast சந்திப்போம். கண்டிப்பாக மறக்காமல் பார்க்காதவங்க தங்கலான் படத்தையும் பாருங்கள், வாழை படத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு விமர்சனங்களை எழுதுங்க. பிடிக்குதோ பிடிக்கல அடுத்தது எழுதுங்க. இவங்கெல்லாம் எரிஞ்சே சாம்பலாகட்டும். நன்றி. அடுத்த Podcast இல் சந்திப்போம். பாய், சாவ்.